இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழன் நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். முதல்ல ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். உயிர் அச்சுறுத்தல்களுக்கான பதிலை வாக்களிப்பில் வெளிப்படுத்துங்கள், அரியநேந்திரன் கோரிக்கை. மக்கள் தான் எனது பாதுகாப்பு என தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேந்திரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் வேட்பாளர்களில் எனக்கு மாத்திரம் இந்த அச்சுறுத்தல் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டு போலீசாரால் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இதனை மக்கள் சிந்தித்து வாக்களிப்பு மூலம் அதற்கான பதிலை வழங்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். தியாகி திலீபனின் நினைவு ஆரம்பம், நல்லூர் நினைவிடத்தில் நேற்று சுடரேற்றி அஞ்சலி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அரியநேத்திரனுக்கு உயிர் அச்சுறுத்தல், பாதுகாப்பில் கவனம் செலுத்துமாறு போலீசார் அனுப்பினர் அவசர கடிதம். தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேந்திரனுக்கு உயிர் அச்சுறுத்தல் அபாயம் உள்ளதால் அவர் தனது பாதுகாப்பில் அக்கறை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டு பிரதி போலீஸ் மா அதிபர் ஒருவரால் கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கடைசி கட்ட கட்சி தாவல்களால் பரபரப்பாக உள்ளதாம் கொழும்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் தமிழரசு இன்று விசேட அறிக்கை. மாகாண சபை தேர்தல் விரைவில் நடத்தப்படும். ஜனாதிபதியாக பொறுப்பேற்று மிக குறுகிய காலத்தில் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார். வல்லிபுர ஆழ்வாருக்கு இன்று தேர். இலங்கை மீதான தீர்மானத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? வியாழனன்று இணையனுசரணை நாடுகள் ஆராய்வு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. நாட்டில் அவசர நிலை ஏற்படும் சாத்தியம். ஜனாதிபதி தேர்தல் திகதி மற்றும் முடிவுகள் அறிவிக்கப்படும் போது நாட்டில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு அவசர நிலையையும் எதிர்கொள்வதற்காக போலீசாரையும் ஆயுதப்படையினரையும் இணைத்து அவசர கால திட்டம் ஒன்றை தயாரிப்பதற்கு ஜனாதிபதி பாதுகாப்பு பிரதானிகளுக்கு அனுமதி அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஜனாதிபதியுடன் அமெரிக்கா இணைந்து பணியாற்ற தயார் என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். தேர்தல் நடக்கும் முன்னரே பிரதமர் பதவிக்கு போட்டி, சஜித் கட்சிக்குள் இருவரின் பெயர்கள். அமைதியான முறையில் புலமை பரிசில் பரீட்சை என்கிறதான ஒரு செய்தி. இலங்கையின் பொருளாதாரம் வளர்ச்சியை பதிவு செய்தது. 2024ஆம் ஆண்டின் இரண்டாவது காலாண்டில் இலங்கையின் பொருளாதாரம் 4.7% வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. 4000 கடந்தன தேர்தல் முறைப்பாடுகள். மனிதர்களுக்கு போன்று நாய்க்கும் இறுதி சடங்கு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. அரசியல் நலனை அடைய சிலர் வன்முறை பிரசாரம், அமைதியான சூழலை குழப்பாதீர் என தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரிக்கை. தமிழக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். மீனவர்களுக்கு மொட்டையடித்து அனுப்பிய இலங்கை அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். 7616 கோடி ரூபாய் முதலீட்டில் 19 ஒப்பந்தங்கள் கையெழுத்து, முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம். தமிழகத்தில் தேசிய மக்கள் நீதிமன்றம் ரூபாய் 682 கோடி இழப்பீடு வழங்க உத்தரவு. 69,212 நிலுவை வழக்குகள் தேர்வு.
அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் மது ஒழிப்புக்கு பாமக ஆதரவளிக்கும் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. அவை தமிழக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமான செய்திகள். தொடர்ச்சியாக நாங்கள் உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். தேர்தல் பிரசார நிறைவின் பின் சமூக வலைத்தளங்கள் முடக்கம். ஜனாதிபதி தேர்தல் பிரசாரம் முடிவடைந்த பின்னர் 48 மணத்தியாலங்கள் சமூக வலைத்தளங்களை முடக்க தேர்தல் ஆணைக்குழு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மனைவியை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்த கணவன். தனிப்பட்ட தகராறு காரணமாக கணவன் தனது மனைவியை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளார் என்கிறதான ஒரு செய்தி. நம்பகத்தன்மையுடன் தேர்தல் நடத்த தயார், தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. ஒரு வேட்பாளர் மற்றொரு வேட்பாளருக்காக பிரசாரத்தில் ஈடுபடுகின்றமை சட்டமுரண், தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு. மூத்த மகளை துஷ்பிரயோகம் செய்து பிணையில் வந்த தந்தை இளைய மகளையும் துஷ்பிரயோகம் செய்துள்ளார் என்கிறதான ஒரு செய்தி. தேர்தலில் வாக்களிக்க விடுமுறை வழங்குக பௌரல அமைப்பு கோரிக்கை. தனியார் மற்றும் அரை அரசு நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கும் வாக்களிக்க விடுமுறை அளிக்க வேண்டும் என பௌரல் அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. வட்டக்கட்சியில் விபத்து, 21 வயது இளைஞன் பலி. மிதக்கும் சூரிய சக்தி கருத்திட்டம் அபிவிருத்தி செய்வதற்கு அனுமதி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. சஜித் அன்று மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும், ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. பொருளாதார நெருக்கடியில் மக்களை கைவிட்டு ஓடிய சஜித்தும் அனுரவும் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என சுயேட்சை வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஏமாற்று அரசியலுக்கு விரைவில் முற்றுப்புள்ளி, ஜனாதிபதி வேட்பாளர் திலித். மலையக மக்கள் ரணில் பக்கமே கூறுகிறார் அமைச்சர் அலி சப்ரி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ரத்து செய்யப்பட்டுள்ள கடனை மீளப் பெறுவோம், ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச. பிரிவினைவாதத்தை அடிப்படையாக கொண்ட நபர்களே கடந்த காலங்களில் ஆட்சி செய்தனர், அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. ரணிலுடன் இன்னும் 5 வருடங்களுக்கு இந்நாடு முன்னோக்கி செல்ல வேண்டும், சாகல ரத்நாயக்க தெரிவிப்பு. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இன்னும் 5 ஆண்டுகளுக்கு இந்த நாடு முன்னோக்கி செல்ல வேண்டும் என்று தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஒற்றையாட்சியை பாதுகாப்பதற்குரிய உத்தரவாதத்தை சஜித் வழங்கவில்லை, சாகர காரியவசம் குற்றச்சாட்டு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பொருளாதார நெருக்கடிக்கு ரணில் தான் காரணகர்த்தா அன்ற பகிரங்க குற்றச்சாட்டு. தேர்தல் யுத்தத்தில் தோற்றால் நாட்டு மக்களுக்கு பேரழிவு, ராஜித சேனாரத்ன எச்சரிக்கை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அரச ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு ஏற்பட வழி செய்தவர் ரணில் மாத்திரமே, கல்வி அமைச்சர் சுசில் கூறுகின்றார். அமைதியான தேர்தலுக்கு இளைஞர் யுவதிகள் ஆதரவு, தேர்தலில் வாக்களிப்பது எவ்வாறு, இளைஞர்களுக்கு கபே அறிவூட்டல். அமைதியான தேர்தலுக்கான பிரகடனத்தில் இளைஞர்கள் கையொப்பமிட்டு தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர் என்கிறதான அந்த செய்தியும் தொடர்கின்றது. சாம்பியனானது சர்க்கியன் ராயல்ஸ் அணி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. திருகோணமலையில் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி வைப்பு.
விசேட தேவையுடையோருக்கு அடையாள அட்டை வழங்கல் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். இரண்டு தீமைகளில் ஒன்றை தெரிவு செய்யும் நிர்பந்தம், ட்ரம்ப் கமலா குறித்து பாப்பரசர் விமர்சனம். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் கமலா ஹாரிஸ் வாழ்க்கைக்கு எதிரானவர்கள். இவ்வாறு பாப்பரசர் பிரான்சில் விமர்சித்துள்ளார். அதேவேளை இரண்டு தீமைகளில் ஒன்றை தெரிவு செய்ய வேண்டிய நிர்பந்தம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. காசாவில் பாடசாலை மீது இஸ்ரேல் மீளவும் தாக்குதல், 40 பேர் பலி, ஐநா கண்டனம். சட்டப்பூர்வ ஓய்வூதிய வயதை அதிகரிப்பதற்கு சீனா முடிவு என்கிறதான ஒரு செய்தி. கமலாவுடன் விவாதத்தில் இனி பங்கேற்க மாட்டேன், டொனால்டு ட்ரம்ப் உறுதி. முதலமைச்சர் கெஜ்ரிவால் ராஜினாமா என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இருதரப்பு உறவுகளை மேம்படுத்த இந்தியா சீனா இடையே இணக்கம். போராட்டத்தை தூண்டிவிட்டதாக இம்ரான் கான் மீது வழக்கு பதிவு என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். நாட்டின் பொருளாதாரம் மிக வேகமாக வளர்ச்சி, இரண்டாம் காலாண்டில் உள்நாட்டு உற்பத்தி 4.7% அதிகரிப்பு. மோசடியான வாக்குகளை செலுத்தினால் அபராதம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மதுபான சாலைகள் 2122 என்கின்றதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. பால்மா கொள்வனவுக்காக ரூபாய் 200 மில்லியன் ஒதுக்கீடு. வாகன இறக்குமதிக்கு வரி விலக்கு இல்லை, அமைச்சர் பந்துல உறுதி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். சுயாதீன தேர்தலுக்கான வலையமைப்பின் 10 பேர் ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பில் சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்த்துள்ள இலங்கை. சுயாதீன தேர்தலுக்கான ஆசிய வலையமைப்பு 10 பேரடங்கிய அந்த தேர்தல் கண்காணிப்பு குழுவை இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தியுள்ளது என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வாகன இறக்குமதியை நிறுத்தி மக்களுக்கு உணவளியுங்கள், ராதாகிருஷ்ணன் எம்பி கூறுகிறார். குற்றவியல் சட்டத்தை திருத்துவதற்கு அனுமதி என்கிறதான ஒரு செய்தி. நாம் முன்வைத்த திட்டங்கள் தான் வரி திருத்தங்களுக்கு காரணம், ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவிப்பு. வெட்கமின்றி கருத்து வெளியிடுவதை ஐக்கிய மக்கள் சக்தி நிறுத்த வேண்டும், ராஜாங்க அமைச்சர் செகான் சாடல் என்கிறதான ஒரு செய்தி. அறநெறி பாடசாலை ஆசிரியர்களுக்கு சீருடை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக அமைந்திருக்கிறது. சட்ட புத்தகத்தில் உள்ள 13 அமுல்படுத்துவேன், கிளிநொச்சியில் சஜித் உறுதி. அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தை நிச்சயம் அமுல்படுத்துவேன் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச உறுதியளித்துள்ளார் என்கிறவாறு இன்றைய பிரதான செய்தி காணப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தல் தமிழரசுக் கட்சி இன்று விசேட அறிக்கை. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக விசேட அறிக்கை ஒன்றை இன்று இலங்கை தமிழரசுக் கட்சி வெளியிடவிருப்பதாக அந்த செய்தி. மோட்டார் சைக்கிள் விபத்து, குடும்பஸ்தர் மரணம். வட்டக்கச்சி பகுதியில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் 21 வயதான இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நாமலின் வெற்றிக்காக மீண்டும் இனவாதம் கக்கினார் மஹிந்த என்கின்ற செய்தி. தேசியம் பௌத்தம் பற்றி நாமல் ராஜபக்ஷ மாத்திரமே பேசுகிறார், ஏனைய வேட்பாளர்கள் புதிய அரசியலமைப்பினூடாக நாட்டை பிளவுபடுத்துவது பற்றி பேசுகிறார்கள் என்கிறவாறு அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அவை எக்காரணிகளுக்காகவும் நாட்டை பிளவுபடுத்த நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்தார் என்று அந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, விபரீத முடிவெடுத்த சிறுவன் உயிரிழப்பு. பெரியவிளான் பகுதியில் விபரீத முடிவு எடுத்த 13 வயது சிறுவன் ஒருவன் உயிரிழந்திருக்கிறான். தமிழர் தேசமெங்கும் உணவளர்ச்சியுடன் திலீபன் நினைவேந்தல் வாரம் ஆரம்பம் என்கிற செய்தி. பாராளுமன்ற ரணில் எந்நேரமும் கலைக்கலாம் எச்சரிக்கிறது தேசிய மக்கள் சக்தி. உயிரிழந்த வளர்ப்பு நாய்க்கு பேன் முழங்க ஊர்வலம். கடந்த 10 ஆண்டு காலமாக தனது வீட்டை காவல் காத்து வந்த வளர்ப்பு நாய்க்குத்தான் இவ்வாறான ஒரு இறுதி ஊர்வலம் நடைபெற்றிருக்கிறது என்கின்ற சம்பவமும் காணப்படுகிறது வட்டுக்கோட்டையிலே. உட்பக்க செய்திகளில் புலமை பரிசில் பெறுபவர்கள் 40 நாட்களில் வெளியாகும் பரீட்சை ஆணையாளர் தெரிவிப்பு. தியாக தீபம் திலீபனின் 37வது நினைவேந்தல். போலி வாக்கு செலுத்தினால் கடும் தண்டனை எச்சரிக்கும் தேர்தல் ஆணைக்குழு என்கின்ற செய்தி காணப்படுகிறது. கிண்ணத்தை சுவீகரித்தது வலைப்பாடு ஜெக மீட்பர் அணி என்கிற செய்தி. பூநகரி உதைபந்தாட்ட தொடரை கைப்பற்றி வலைப்பாடு ஜெக மீட்பர் அணி சாம்பியனானது என்கிற செய்தி. தமிழர் தேசமாக திரண்டு தலைவிதியை மாற்றியமைப்போம் யாழ் பல்கலை மாணவர் ஒன்றியம் அழைப்பு. 90வது ஆண்டு நிறைவும் முத்தமிழ் விழாவும் என்கிற ஒரு செய்தி. தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரனை ஆதரித்து மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இன்று திங்கட்கிழமை மாலை 3 மணி அளவில் கிளிநொச்சி டிப்போ சந்தியில் அமைந்துள்ள பசுமை பூங்காவில் நடைபெற இருக்கிறது. பண்ணை வீதிக்கரையில் வீசப்பட்டுள்ள மருத்துவ கழிவுகள் பொதுமக்கள் விசனம். சேதமாக்கப்பட்ட நாவுக்கரசர் சிலை கொடிகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொடிகாமம் திருநாவுக்கரசு மத்திய கல்லூரியில் காணப்பட்ட 20 வருடங்கள் பழமை வாய்ந்த திருநாவுக்கரசர் சிலை அண்மையில் இனந்தெரியாத நபர்களால் உடைத்து சேதமாக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி. அதானின் காற்றாலை மின் திட்டத்தினை ரத்து செய்வேன் அனுரகுமார என்கிற ஒரு செய்தி. வாக்களிக்க விடுமுறை வழங்கும் பெப்ரல் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. தனியார் மற்றும் அரை அரச நிறுவனம், அதாவது தனியார் மற்றும் அரை அரச நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கும் வாக்களிக்க விடுமுறை அளிக்க வேண்டும் என பெப்ரல் அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. ஒரு அமைப்பின் தலைவர் குறித்த சட்டத்துக்கு இணங்காமல் ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்க மறுத்தால் அது பற்றி பெப்ரல் அமைப்புக்கு அறிவிக்குமாறு அவ்வமைப்பின் தலைவர் ரோஹண ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். இவ்வாறான நிறுவன தலைவர் சட்டத்தின் முன் குற்றவாளி எனவும் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி 2 லட்சம் ரூபாய் அபராதமும் ஒரு மாத சிறை தண்டனை வழங்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அவ்வாறான சம்பவங்கள் பதிவாகினால் அது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அறிவிக்கப்படும் எனவும் பெப்ரல் அமைப்பின் தலைவர் ரோஹண ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 5000 ரூபாய்க்கு உரமுடை குறைந்த செலவில் விவசாயத்தை முன்னெடுப்போம் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித். உடல் ரீதியான தண்டனைகளுக்கு தடை குற்றவியல் சட்டத்தில் அதிரடி திருத்தம். உடல் ரீதியான தண்டனைகளை தடை செய்வதற்கான குற்றவியல் சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
71 பிரதிநிதிகள் இலங்கை வருகை. சர்வதேச கண்காணிப்பு அமைப்புகளைச் சேர்ந்த, அதாவது தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளைச் சேர்ந்த 71 பிரதிநிதிகள் இலங்கை வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. வெளிநாட்டு செய்திகள் பக்கத்துக்குள் வந்தால், விண்வெளியிலிருந்து வாக்களிக்கும் சுனிதா வில்லியம்ஸ், நேருக்கு நேர் மோதிய தொடருந்துகள், குழந்தைகள் உட்பட மூவர் உயிரிழப்பு எகிப்தில். உலகில் முதன்முறையாக சிறுவனுக்கு பொருத்தப்பட்ட ரோபோ இதயம், சவுதி அரேபிய மருத்துவர்கள் குழு உலகிலேயே முதன்முறையாக ரோபோ இதயம் ஒன்றினை பொருத்தியிருப்பதாக அந்த செய்தி. மியன்மாரை தாக்கிய ஜாகு சூறாவளி, 74 பேர் உயிரிழப்பு, 80 பேர் மாயம், 65 வீடுகள் சேதம், மீட்பு பணி தீவிரம். படகு கவிழ்ந்து விபத்து, 64 விவசாயிகள் பலி, நைஜீரியாவில் சோகம். பங்களாதேஷில் திடீர் நிலச்சரிவு, 6 பேர் பரிதாப பலி. ரஷ்யா உக்ரைனிடையே கைதிகள் பரிமாற்றம் போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. வல்லிபுர ஆழ்வாருக்கு இன்று தேர் திருவிழா என்கின்ற செய்தி. அமைதியான முறையில் நடைபெற்ற புலமைப்பரிசில் பரீட்சை, தேர்தல் பிரச்சாரங்கள் நிறைவுற்றதும் முடங்க உள்ள சமூக வலைத்தளங்கள், தேர்தல்கள் ஆணைக்குழு திட்டம், திலீபனின் நினைவிடத்தில் அரியநேத்திரன் அஞ்சலி போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. களமிறக்கப்படும் அதிரடி படையினர் ஜனாதிபதி தேர்தல் தினத்திற்கும் தினத்தன்னும், அதாவது ஜனாதிபதி தேர்தல் தினத்தன்னும் முடிவுகள் அறிவிக்கப்படும் போதும் நாட்டில் ஏற்படக்கூடிய அவசர நிலைமையை எதிர்கொள்வதற்காக போலீஸ் மற்றும் ஆயுதப்படைகளை ஒருங்கிணைத்து அவசரகால திட்டத்தை தயாரிப்பதற்கு ஜனாதிபதி பாதுகாப்பு தலைவர்களுக்கு அதிகாரம் வழங்கியுள்ளார் என்கிற செய்தி. உரும்பிராய் ஞானவேலவர் கோவிலடி சனசமூக நடாத்தும் முழுநிலா கருத்தரங்கானது நாளை செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 4:30 மணி அளவில் சனசமூக நிலைய மேல் மண்டபத்தில் தலைவர் ரா. ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற இருக்கிறது. மோட்டார் சைக்கிள் விபத்து, இருவர் மருத்துவமனையில், புதுக்குடியிருப்பில் சம்பவம். புதிய ஜனாதிபதியுடன் இணைந்து செயற்பட தயார் அமெரிக்கா தெரிவிப்பு. தெல்லிப்பளை துர்காதேவி ஆலய வருடாந்த மகோற்சவ பெருவிழாவின் தீர்த்த திருவிழா நேற்று துர்கா புஷ்கரணி தீர்த்தக்கணியில் பக்திபூர்வமாக இடம்பெற்றது. அது தொடர்பான படத்துடன் கூடிய செய்தியும் இங்கே இடம் பிடித்திருக்கிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது முல்லையில் இடம்பெற்ற மாட்டு வண்டி சவாரி போட்டிகள் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. மீலாத் விழா ஹிஜ்ரி 1446 ரபியுல் அவ்வல் பிறை 12 இன்று திங்கட்கிழமை இரவு 8 மணிக்கு யாழில் மீலாத் விழா. மாணவ செல்வங்களின் ஹிராத், இஸ்லாமிய கீதங்கள், ஹசீதா, பேச்சு, கவிதைகள் போன்ற நிகழ்வுகளோடு கனியமிக்க உலமாக்களின் சொற்பொழிவும் மாணவர்கள் மத்தியில் அறிவுக்களஞ்சியமும் இடம்பெறவுள்ளது என ஏற்பாட்டாளர்கள் அறிவித்துள்ளனர். தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரனை ஆதரித்து எழுச்சி பொதுக் கூட்டமானது இன்று திங்கட்கிழமை பிற்பகல் 3 மணியளவில் யாழ் வீரசிங்க மண்டபத்தில் தமிழ் தேசிய பசுமை இயக்க தலைவர் பொன் ஐங்கரநேசன் தலைமையில் நடைபெற இருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. இலந்தை பழம் தொடர்பான ஒரு ஆக்கம். பத்ராயன் பகுதியில் 95 கிலோ கஞ்சா மீட்பு, பெண்ணொருவர் கைது.
நாவலர் கலாசார மண்டபத்தை வாக்குச்சாவடியாக்க வேண்டாம், தேர்தல் ஆணையாளருக்கு நாவலர் சபை கடிதம். வேட்பாளருக்கு ஆதரவாக வாக்காளர்களுக்கு பணம், மூதூரில் ஒருவர் கைது. அரகேசரி பிள்ளையார் ஆலயத்தில் இன்று ரதோற்சவம். கசிப்புடன் இருவர் கேப்பாப்புலவில் கைது. யாழ்ப்பாணம் அலுவலகம் இன்று திறந்து வைப்பு. அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அரசமைப்பு தனது யாழ்ப்பாண அலுவலகத்தை இன்று திங்கட்கிழமை நண்பகல் 12 மணியளவில் திறந்து வைக்க உள்ளது. சட்டத்தரணிகள் சங்கத்துக்கு பதில் தலைவர் நியமனம். இலங்கை செல்வோருக்கு அமெரிக்கா எச்சரிக்கை. இவைதான் இன்றைய முக்கிய செய்திகளாக வலம்புரியில் இடம் பிடித்திருக்கிறது. அடுத்து உதயனுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் உணர்வெழுச்சியுடன் நேற்று ஆரம்பம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். நன்கொடையாளர் மாநாடு நடத்த ரணிலுக்கு இயலுமை இல்லை, கிளிநொச்சியில் வைத்து சஜித் சாடல். 5 தடவைகள் பிரதமராக இருந்த தற்போதைய பதில் ஜனாதிபதி வடக்கு கிழக்கு மக்களை சந்திக்கிறார். அவரால் வடக்கு கிழக்கு மக்களுக்காக நன்கொடையாளர்கள் மாநாட்டை கூட்டுவதற்கான இயலுமை அவரிடம் இல்லாத காரணத்தால் அந்த மாநாட்டை கூட்டவில்லை. இவ்வாறு எதிர்க்கட்சி தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார். வலிபுர ஆழ்வார் தேர் திருவிழா இன்று என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சஜித்தின் மேடையில் சுமந்திரன் CVK என்கிறதான ஒரு செய்தி. நாமலுக்கும் சஜித்துக்கும் என்ன டீல், கட்சி தாவிய தலதா கேள்வி. பொது வேட்பாளருக்கு உயிர் அச்சுறுத்தல், பிரதி போலீஸ் மா அதிபர் கடிதம். கிளிநொச்சியில் வீதி விபத்துகளினால் 2 மாதங்களில் 7 பேர் சாவு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தரம் 5 பரீட்சை பெறுவோர் 40 நாட்களுக்குள் என்கிறதான ஒரு செய்தி. நாட்டு மக்களுக்கு அதிகளவிலான நிவாரணங்களை வழங்கியது நாமே, மார்த்தட்டுகிறார் ரணில். தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். முகத்தை மாற்றுவது மாற்றமல்ல, பொருளாதார வலுவே மாற்றம், ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டு. மாற்றம் என்பது முகத்தை மாற்றுவது அல்ல, இந்த பொருளாதார அரசியல் முறைமைகளை மறுசீரமைக்க வேண்டும். 2048க்கு பொருத்தமான ஒரு சமூக மாற்றத்தை நோக்கி நாம் நகர வேண்டும். எதிர்காலத்தை தீர்மானிக்கும் தேர்தலாக இந்த தேர்தல் அமைய வேண்டும் என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. வன்முறை சூழலை தவிர்க்க வேண்டும், ஆணைக்குழு அறிவுறுத்து என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. அரசவிடம் துஷ்பிரயோகம் 750 முறைப்பாடுகள். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் பிரசாரத்துக்காக பொது சொத்துக்களை தவறாக பயன்படுத்தியதாக 750க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன என்று டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் தெரிவித்துள்ளது என்கிறதானது செய்தி. ஒழுக்கமற்றோர் விரட்டப்படுவர், அனுர தெரிவிப்பு. தேர்தலை முன்னிட்டு அவசர கால பாதுகாப்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. பரப்புரைகள் இறுதிக்கட்டம், கட்சிகள் பிரமாண்ட ஏற்பாடு. கண்காணிப்பாளர் 71 பேர் வருகை. சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளை சேர்ந்த 71 பிரதிநிதிகள் இலங்கைக்கு வருகை தரவுள்ளனர் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. செழிப்பான தேசத்துக்கு தரமான சுகாதார சேவை, சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டு. ஒரு தலைமுறையின் சுகாதாரம் அந்த நாட்டு உற்பத்தி திறனில் தாக்கம் செலுத்துகின்றது. அந்த வகையில் அரசின் சுகாதார கொள்கையின் ஊடாக அனைத்து தரத்திலும் சிறந்த சேவையை வழங்குவோம். இவ்வாறு கொழும்பு பத்திரமுல்லவில் இடம்பெற்ற நிகழ்வில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டியுள்ளார்.
போதைப்பொருள் விற்பனை பல்கலை மாணவன் கைது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. குற்ற சொத்துக்கள் தண்டனை பாயும். குற்றத்தின் மூலம் பெறப்பட்ட சொத்துக்களை வைத்திருப்பவர்கள் அல்லது அதனுடன் ஏதேனும் பரிவர்த்தனைகளில் ஈடுபடுபவர்கள் சட்டத்தின் கீழ் தண்டனைக்குரிய குற்றங்களை செய்தவர்களாக கருதப்படுவார்கள். அவர்களுக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 10 மில்லியன் ரூபாய் அபராதம் மற்றும் 15 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்கிறதான செய்தி தொடர்கின்றது. தேர்தல் பந்தயங்கள் இம்முறை அதிகரிப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. புதிய ஜனாதிபதியை சந்திக்க IMF குழுவினர் வருகை. உள்நாட்டு உற்பத்திகள் மிக வேகமாக வளர்ச்சி, புள்ளி விவரவியல் திணைக்களம் தகவல். இந்த வருடத்தின் ஏப்ரல் தொடக்கம் ஜூன் வரையிலான மூன்று மாதங்களில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 4.7% அதிகரிப்பதன் மூலம் இரண்டாம் காலாண்டில் நாட்டின் பொருளாதாரம் முன்னெதிர்வு கூறப்பட்டதை விடவும் மிக வேகமாக வளர்ச்சியை பதிவு செய்திருக்கிறது என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. அறநெறி ஆசிரியர்களுக்கு 7500 வருடாந்த கொடுப்பனவு. தேர்தலுக்கு பார்கள் பூட்டு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. லஞ்சம் ஊழல் 2142 முறைப்பாடுகள் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. நிறமூட்டப்பட்ட தக்காளி சோஸ் விற்றவருக்கு சிறை. உணவு பாதுகாப்பு விதிமுறைகளை மீறி மனித சுகாதாரத்துக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் செயற்கை நிறமூட்டி கலந்து தயாரிக்கப்பட்ட தக்காளி பழ சாறு கலவையை விநியோகித்த உரிமையாளருக்கு 6 மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலுக்கான ஏற்பாடுகள் யாழில் பூர்த்தி, பதில் மாவட்ட செயலர் அறிவிப்பு. எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் வாக்களிப்பு சிறப்பாக நிறைவடைந்துள்ளதாகவும் யாழ் மாவட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கான ஏற்பாடுகள் பெருமளவில் பூர்த்தியடைந்துள்ளதாகவும் யாழ் மாவட்ட பதில் செயலரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். முறைப்பாடுகள் 4031. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை 4031 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வடக்கு கிழக்கு மக்களின் வாக்குகள் ரணிலுக்கே, ரவி கருணாநாயக்க தெரிவிப்பு என்கிறதான ஒரு செய்தி. வேட்பாளர் பற்றி விமர்சிப்பு, கடுமையான சட்டம் பாயும் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஊழல் மோசடியாளர் தப்பிக்கவே முடியாது, அனுர தெரிவிப்பு. ஊழல் மோசடிகளில் ஈடுபட்ட அரசியல்வாதிகள் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாட்டை விட்டு தப்பியோடினால் கூட தேர்தல் முடிந்த பின்னர் அவர்களை நாட்டுக்கு கொண்டு வருவதற்குரிய ஏற்பாடுகள் உள்ளன என்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பதாக வட்டுக்கோட்டை கிளையும் அறிவிப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. கள்ளவாக்கு அளித்தால் தண்டப்பணமும் சிறையும் என்கிறதான ஒரு செய்தி. வேட்பாளர் ஊக்குவிப்பு பிரசாரத்துக்கு தடை. வறுமையை ஒழிக்க வேலை திட்டங்கள் சஜித் பிரேமதாச உறுதி என்கிறதான ஒரு செய்தி. நாம் தமிழர் நமக்கு நாம் ஒன்றாக அணிதிரள்வோம், விக்னேஸ்வரன் எம்பி தெரிவிப்பு. இதுவரை இலங்கையர் நாம் என்ற தேர்தலில் கலந்து கொண்டோம், அது நமக்கு எந்த நன்மையும் தரவில்லை. வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் மக்கள் வடக்கு கிழக்கில் பெரும்பான்மையினர் என்பதை மறந்து எம்மை வெறும் சிறுபான்மையினராக கருதி சிங்கள பௌத்த இனவாட்சியின் கனலை எம் மீது படர்விட்டார்கள். அதனால் தான் நாம் இம்முறை நாம் யார் என்ற கேள்விக்கு விடையளிக்கும் விதத்தில் நாம் தமிழர் நமக்கு நாம் என்ற குரலை எழுப்பியுள்ளோம் என்று நீதியரசர் காவை விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. அடுத்த வருடம் முதல் தாமதமின்றி பரீட்சைகள் என்கிறதான ஒரு செய்தி. மிதக்கும் சூரிய சக்தி திட்டத்திற்கு அனுமதி. 95 கிலோ கஞ்சா மீட்பு. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். ரயில் மோதி ஒருவர் பலி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரலுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக அமைந்திருப்பது, மக்கள் செல்வாக்கு அதிகரித்து வருவதால் தமிழ் பொது வேட்பாளரின் உயிருக்கு அச்சுறுத்தல், பிரதி பொலிஸ் மா அதிபரால் ப. அரியநேத்திரனுக்கு கடிதம், விக்னேஸ்வரன் எம்பி தகவல் என்கிறவாறு காணப்படுகிறது. மக்கள் செல்வாக்கு அதிகரித்து வருவதால் தமிழ் பொது வேட்பாளரின் உயிருக்கு அச்சுறுத்தல் என்கிறவாறு அந்த தலைப்பு செய்தி அமைந்திருக்கிறது. பொது வேட்பாளர் ஒரு மாயமான், தமிழ் மக்களின் வாக்களை பிரிக்கும் உத்தி சுமந்திரன் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. தமிழ் மக்களின் வாக்களை பிரிப்பதற்காகவே பொது வேட்பாளர் என்ற மாயமான் களமிறக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் மக்களின் வாக்கள் வீணாக போகக்கூடாது எனவும் தெரிவித்துள்ளார் என்கிறவாறு அந்த செய்தி. சலுகைகளுக்கும் வரப்பிரசாதங்களுக்கும் அரசியல் செய்பவர்கள் என்னுடன் இல்லை, ஒயின் ஸ்டோர் மதுபான சாலை அனுமதிகளை பெற்றவர்களும் இல்லை என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. சஜித் சொல்லியிருப்பதாக அந்த செய்தி. 95 கிலோ கஞ்சாவுடன் பெண் ஒருவர் கைது என்கிற செய்தி வடமராட்சி கிழக்கு வத்திராயன் பகுதியில் புலமைப்பரிசில் பெறுவர் 40 நாட்களில் வெளியாகும் என்கிற செய்தி. தமிழரசின் வட்டுக்கோட்டை தொகுதி தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு என்கிற செய்தி. நல்லூரில் தியாக தீபம் திலீபனின் 37வது ஆண்டு நினைவேந்தல் என்கிற செய்தி. இறுதிக்கட்டத்தை நெருங்கும் தேர்தல், அதிரடி அரசியல் திருப்பங்கள் பெருமா என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. பஸ்ஸில் மஹிந்தவை சந்தித்த 40 மொட்டு எம்பிக்கள் ரகசிய சந்திப்புகள் தொடர்கிறது. கிழக்கில் உள்ள தமிழர்கள் விரைவில் அழிந்து போகும் பெரும் அபாயம், கஜேந்திரன் எம்பி தெரிவிப்பு. யாழ் மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க அதிகாரப்பகிர்வு மாத்திரம் போதாது, யாழ்ப்பாணத்தையும் அபிவிருத்தி கட்டமைப்புடன் இணைப்பேன். சஜித்தின் ஆட்சியில் ஜார் பிரதமர் இருவர் கடும் போட்டி என்கிறவாறு ஒரு செய்தி. நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய உள்ளூராட்சி தேர்தல் விரைவில் போன்ற செய்திகளும் இடம் பிடித்திருக்கிறது. உட்பக்க செய்திகளை பார்த்தால், வடக்கு கிழக்கு மக்களுக்காக நாங்கள் சர்வதேச நன்கொடையாளர் மாநாட்டை கூட்டுவோம், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச. அரியநேத்திரனுக்கு ஆதரவளித்து பிரிட்டனில் ஊர்தி எழுச்சி பயணம். மொட்டின் 69 லட்சம் வாக்களும் ரணிலுக்கே மஹிந்த ஆனந்த தெரிவிப்பு. வல்லிபுர ஆழ்வார் ஆலய தேர் இன்று என்கிற செய்தி. வடமராட்சி துன்னாலை ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் ஆலய வருடாந்த மகோற்சவத்தின் தேர் திருவிழா இன்று திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு நடைபெற இருப்பதாக அந்த செய்தி. ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பது எப்படி என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அந்த விடயங்கள் தொடர்பாக இங்கே நாங்கள் காணக்கூடிய விடயங்களை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
எவராவது தம்மை மீட்பார்களா என மக்கள் காத்திருந்த போது இன்றிருக்கும் வேட்பாளர்கள் எவருமே வரவில்லை. கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான். எமது வெற்றிக்கு பயந்த எதிரிகள் பொய்த் தகவலை பரப்புகின்றனர் என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. தேர்தல் காலத்தில் வருகை தரும் அமெரிக்கர்களுக்கு அந்நாட்டு ராஜாங்க திணைக்களம் எச்சரிக்கை. கோட்டா ஜனாசாக்களை எரித்தபோது அதனை தடுக்காது ரணிலும் அன்றவும் ஒளிந்திருந்தார்கள். அதற்கு எதிராக குரல் கொடுத்தது நாமே. சஜித் பிரேமதாஸ். தேர்தல் முறைப்பாடுகள் 4215 அதிகரிப்பு. ஜனாதிபதி வேட்பாளர் மற்றொரு வேட்பாளரை ஆதரித்து கருத்து வெளியிடுவது சட்டவிரோதம். தேர்தல்கள் ஆணைக்குழு. சர்வதேச செய்திகள் பக்கத்தில் பார்த்தால் நீர்மூழ்கியிலிருந்து தப்பிக்கும் பயிற்சி விசாகப்பட்டினத்தில் ஆரம்பம். இரண்டு தீமைகளில் ஒன்றை தேர்வு செய்ய வேண்டும். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் குறித்து கருத்து கூறிய போப். ராகுல் காந்தியை பப்பு என கிண்டல் செய்த ஆட்சியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். காஷ்மீரின் வளர்ச்சி அளித்த 3 குடும்பங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் நரேந்திர மோடி சாடல். படகு கவிழ்ந்து விபத்து 64 விவசாயிகள் பலி என்கிறவாறு ஒரு செய்தி. விநாயகர் சிலை கரைக்கும் நிகழ்வில் ஆற்றில் மூழ்கி 8 பேர் உயிரிழப்பு, தலா 2 லட்சம் இழப்பீடு அறிவித்த அரசு. அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் தலைநகருக்கு புதிய பெயர். ஏர் கனடா வேலைநிறுத்தம் அரசாங்கம் தலையிடாது கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவிப்பு. ஹரியானா மாநில தேர்தலை கண்காணிக்க குழு ஒன்றை அமைத்துள்ள காங்கிரஸ் போன்ற செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது, அன்றவும் சகித்தும் நாட்டு மக்களும் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டியவர்கள் தேர்தல் மேடைகளில் நீலிக்கண்ணீர் வடித்து பயன் என்ன ரணில் என்கிறவாறு ஒரு செய்தி. வாகன இறக்குமதிக்கு வரி விலக்கு இல்லை என்கிறவாறு ஒரு செய்தி. அடுத்த வருடம் முதல் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படும் என்றாலும் வரியின்றி எந்த ஒரு நபருக்கும் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியாது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அரசியல் நலன்களுக்காக சிலர் வன்முறை பிரச்சாரம், அமைதியான சூழலை குழப்ப வேண்டாம் தேர்தல்கள் ஆணைக்குழு. குற்றவியல் சட்டத்தில் திருத்தம் செய்ய அமைச்சரவை அங்கீகாரம். நிலத்தகராறு காரணமாக கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்ட ஒருவர் பலி. அம்பன் ஆற்றில் மூழ்கி இரு பெண்கள் மரணம். மனைவியை கொலை செய்த கணவர் கைது. இது வாத்துவ போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பொதுப்பீட்டிய பிரதேசத்தில் நடைபெற்றிருக்கிறது. 4 கிலோ நிறையுடைய அம்பருடன் இருவர் கைது. தேர்தல் கண்காணிப்பாளர்கள் குழு இலங்கைக்கு விஜயம் போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் இன்றைய முக்கிய செய்திகளாக காணப்படுகிறது. அடுத்து நாங்கள் ஒரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.